Hello friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ராகி களிக்கு ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கக்கூடிய கீரை மசியல் தான் எப்படி பண்ணுறது அப்படின்னுட்டு பார்க்க போகிறோம். இது வித்தியாசமாக அம்மா பண்ணுவாங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இதுக்கு உங்ககிட்ட தண்டுக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை எது இருந்தாலுமே பயன்படுத்திக்கலாம். இதுக்கு பர்டிகுலராக இந்த கீரை தான் வேணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் 4-5 கீரை கூட மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, இது ரெண்டையும் போட்டுட்டு இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் வறுப்பட்டதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம்.
இது ಮಾಡಿ
கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும் இந்த ரெண்டு பருப்புமே. ரொம்ப செவக்க விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். இது கூடவே இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், 4 பூண்டு, 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
தக்காளி வச்சுனா தக்காளி வச்சுனா.
இப்போ பருப்பு அதே மாதிரி வெங்காயம் இதெல்லாமே நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதில் ஒரு 2லேருந்து 3 தக்காளி சேர்த்துக்கணும். இதில் நம்ம புளி சேர்க்காததுனால தக்காளியோட புளிப்பே இதுக்கு போதும். அதனால் நல்லா புளிப்பாக இருக்கிற தக்காளி இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதில் நம்ம வச்சுருக்கிற கீரைகளை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு இது கூடவே நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை அது கூட இருந்தால் சேர்த்துக்கலாம். சில குழந்தைங்கள் வந்து கீரை சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு இது எல்லா கீரையுமே ஒரே இதாக போட்டு மசியல் மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன கீரை போட்டிருக்கோம் அப்படின்னே தெரியாது, நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லை தண்ணி ஊற்றணும் அப்படின்னு கிடையாது, தக்காளி இருக்கிற தண்ணியே இதுக்கு போதுமானது. இப்போது கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துட்டு கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு கிளறி விட்டுட்டு கேஸை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். தேங்காய் போட்டதுக்கப்புறம் நிறைய நேரம் இது வந்து வதக்க வேண்டாம். இது அப்படியே மிக்சி ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் போட்டு மசிச்சு எடுத்தீங்க அப்படின்னா மசியல் வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த கீரை கடையல் நீங்கள் ராகி களி கூட இல்லாமல் வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், அதே மாதிரி தக்காளி சாதம், தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கீரை கிடைக்கிற சமயத்தில் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.